ஸ்டோன்‌ஹெஞ்ச் காலத்தை வென்ற மர்மம். பிரிட்டனில் கம்பீரமாக நிற்கும் ஸ்டோன்‌ஹெஞ்ச் பாறை வளையம் வெறும் கற்கள் அல்ல, இது வரலாறு, மர்மம் மற்றும் முன்னோர்களின் அறிவாற்றலின் சான்று. வாங்க, ஸ்டோன்‌ஹெஞ்ச் பற்றி இதுவரை வெளிவராத சில ஆச்சரியமான உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம். ஸ்டோன்‌ஹெஞ்ச் இங்கிலாந்தின் சால்ஸ்பரி சமவெளியில் அமைந்திருக்கு. பிரம்மாண்டமான பாறைகள் வட்ட வடிவில் அடுக்கப்பட்டு பிரமிப்பை ஏற்படுத்துது. இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வரலாறு கொண்டது. நவீன கருவிகள் இல்லாத அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய கற்களை எப்படி அடுக்கினார்கள் என்பது இன்னும் மர்மமாகவே இருக்கு. ஒவ்வொரு பாறையும் சுமார் இருபத்தி ஐந்து டன் எடை கொண்டது. இந்த கற்கள் நூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகிறது. திரைச்சிகள், உருளைகள், வண்டிகள் போன்ற எந்த வசதியும் இல்லாத காலத்தில் மனித சக்தியால் மட்டுமே இதை செய்திருக்க முடியுமா? அல்லது வேறு யாரேனும் உதவி செய்தார்களா? இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. சிலர் நியோலிதிக் கால மக்கள் கட்டியிருக்கலாம் என்று சொல்றாங்க. இன்னும் சிலர் இது பண்டைய அறிஞர்களால் கட்டப்பட்ட ஒரு போதனை கட்டிடம்னு சொல்றாங்க. ஆனா சிலரோ இன்னும் விசித்திரமான ஒரு கருத்தை சொல்றாங்க. அதாவது வேற்று கிரகவாசிகள், ஏலியன்ஸ் யாரேனும் இதில் பங்கு வகித்திருக்கலாமா? இது வெறும் கட்டுக்கதையா இல்ல உண்மையா? சூரியன், நிலா மற்றும் காலச்சக்கரம் போன்ற வானியல் நிகழ்வுகளுடன் ஸ்டோன்‌ஹெஞ்ச் தொடர்பு கொண்டிருக்கலாம்னு நம்பப்படுகிறது. சூரியனின் உதயம், மறைவு மற்றும் நிலவின் சுற்றுப்பாதை போன்றவற்றை துல்லியமாக கணிக்க இந்த பாறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இது ஒரு காலநிலை கணிப்பு கோபுரமாக இருந்திருக்கலாமா? இன்றளவும் ஆய்வாளர்கள் ஸ்டோன்ஹெஞ்சின் மர்மத்தை அவிழ்க்க முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மனித நாகரிகத்தின் ஆரம்ப காலத்தில் அறிவியல், ஆன்மீகம் மற்றும் வானியல் ஆகியவை ஒன்றோடு ஒன்று பின்னிப்பிணைந்து இருந்தன என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. பழங்காலத்தின் அறிவை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அது நமக்கு புதிய கண்டுபிடிப்புகளுக்கான வழிகாட்டியாக இருக்கலாம். ஸ்டோன்‌ஹெஞ்ச் வெறும் கற்கள் அல்ல, அது காலத்தை வென்ற ஒரு மர்மம், முன்னோர்களின் அறிவாற்றலை பறைசாற்றும் ஒரு சான்று. வாங்க, வரலாற்றின் பக்கங்களில் மறைந்திருக்கும் உண்மைகளை தேடி பயணிக்கலாம். Selvopedia in Tamil வரலாற்றின் மறைமுகங்களை தமிழ் பேச வைக்கும். உடனே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்டோன்‌ஹெஞ்ச் பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.